எப்போதெல்லாம் பொய் சொல்லலாம்னு உங்க குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு அந்நியர் அல்லது குழந்தைக்கு அறிமுகம் அல்லது அதிகம் தெரியாத ஒருவர் தனிப்பட்ட தகவல்களை கேட்டால் குழந்தைகள் தவறான பதிலை சொல்வது பாதுகாப்பானது. தொடர்ச்சியாக உங்கள் குழந்தைகளிடம் தனிப்பட்ட கேள்விகள் கேட்கப்படும் போது பொய் சொல்வது சரிதான் என்பதையும், குடும்ப விஷயங்கள், பள்ளி விவரங்கள் அல்லது பாஸ்வேர்டு போன்ற தகவல்கள் பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டும் என்பதையும் குழந்தைகள் அறிந்திருக்க வேண்டும். குழந்தைகள் தங்கள் உணர்வுகளை பாதுகாக்கவும் இரக்கத்துடன் கையாளவும் கற்றுக் கொடுப்பது முக்கியம். நண்பர்களிடம் அவர்கள் செய்யும் பொருட்கள் அல்லது வைத்திருக்கும் பொருட்கள் சரியானதாக இல்லாவிட்டாலும் அதை புகழ்வது போன்ற ஒரு சிறிய பொய் அன்பாகவும் இருக்கும், பாதுகாப்பாகவும் இருக்கும். அவசரகால சூழ்நிலைகளில் ஆபத்தை குறிக்க உங்கள் குழந்தைக்கு பொய் சொல்லலாம் அல்லது வார்த்தைகளை சமிக்கை செய்யலாம். இது அவர்கள் ஆபத்தை தவிர்க்கவும் எச்சரிக்கவும் உதவும். யாராவது குழந்தை பின்தொடர்ந்து செல்லும் போது அல்லது அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் போது ஏதேனும் ஒரு பொய் சொல்வது அவர்கள் பாதுகாப்பாக உணர உதவும். சில நேரங்களில் தங்களை அல்லது மற்றவர்களை தீங்கிலிருந்து பாதுகாக்க பொய் சொல்வது அவசியம். என்னால் அதை பகிர்ந்து கொள்ள முடியாது என்று எப்போது சொல்ல வேண்டும் என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பது அவசியம். பாதுகாப்பற்றதாக உணரும் சூழ்நிலைகளில் ஒரு வெளிப்படையான பொய்யை சொல்வது ஆபத்தில் இருக்கும் நபரை எச்சரிக்காமல் தீங்கு விளைவிக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியேற அல்லது உதவி கேட்க ஒரு வழியை வழங்கும்.